வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனி உறையும் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சுவாமி கருணா குருநாதர் கருணா பெருமான் திருவடிகளே சரணம் சரணம் சரணம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற முருகா ஸ்ரீ அருணாச்சல திருவாரூர் திருப்புகழ் மகாமந்திரத்தில் கௌமாரி நட்சத்திர வருஷப்படி பாடல் எண் 906 கமலத்தே குலாவும் என துவங்கும் வயலூர் தலத்து திருப்புகழுக்கான இசை வடிவத்தை பழனியாண்டவன் திருவிடும் வயலூர் வள்ளலின் திருவிடும் சமர்ப்பிப்போம். முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகா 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 முருகா. தனனத்தான தான தனதன தனனத்தான தான தனதன தனனத்தான தான தனதன தனதான. கமலத்தே குலாவும் அரிவையை நிகர்பொன் கோல மாதர் மருள்தரு கலகக் காம நூலை முழுதுணர் இளைஞோர்கள் கலவிக்காசை கூர வளர்பரிமள கற்பூர தூம கனதன கலகத்தாலும் வானின் அசையுமின் இடையாலும் விமல ஜோதி ரூப இமகர வதனத்தாலும் நாதம் முதலிய விரவுற்றாறு கால்கள் சுழல் இருட்குழலாலும் வெயிலெப்போதும் வீசும் அணிவளை அணிபொன் தோள்களாலும் வடுவகிர் விழியில் பார்வையாலும் இனி இடர்படுவேனோ முருகா. கமலத்தே குலாவும் அரிவையை நிகர்பொன் கோல மாதர் மருள்தரு கலகக் காம நூலை முழுதுணர் இளைஞோர்கள் கலவிக்காசை கூ வளர்பரிமள கற்பூர தூம கனதன கலகத்தாலும் வானின் அசையுமின் இடையாலும் விமல ஜோதி ரூப இமகர வதனத்தாலும் நாதம் முதலிய விரவுற்றாறு கால்கள் சுழல் இருட்குழலாலும் கலவிக்காசை கூர வளர்பரிமள கற்பூர தூம கனதன கலகத்தாலும் வானின் அசையுமின் இடையாலும் விமல ஜோதி ரூப இமகர வதனத்தாலும் நாதம் முதலிய விரவுற்றாறு கால்கள் சுழல் இருட்குழலாலும் வெயிலெப்போதும் வீசும் அணிவளை அணிபொன் தோள்களாலும் வடுவகிர் விழியில் பார்வையாலும் இனி இடர்படுவேனோ முருகா. சமரில் பூதம் யாழி பரிபிணி கனகத்தேர்கள் யானை அவுணர்கள் தகரக் கூர்கொள் வேலை விடுதிறல் உருவோனே. சமூகப் பேய்கள் வாழி என எதிர்ப்புகழ காணில் ஆடு பரிபுர சரணத்தேக வீர அமைமனம் மகிழ்வீரா.
அமரர்க்கீசன் ஆன சசிபதி மகள் மெய்த்தோயும் நாத குறமகள் அணையச் சூழ நீத கரமிசை உருவேலா அருளில் சீர் பொய்யாத கணபதி திரு அக்கீசன் வாழும் வயலியின் அழகு கோயில் மீதில் மருவிய பெருமாளே. சமரில் பூதம் யாழி பரிப்பிணி கனகத் தேர்கள் யானை அவுணர்கள் தகர கூர்கொள் வேலை விடுதிரல் உருவோனே. சமூக பேய்கள் வாழி என எதிர்ப்புகழ காணில் ஆடு பரிபுர சரணத்தேக வீர அமைமனம் மகிழ்வீரா. அமரர் கீசன் ஆன சசிபதி மகள்மை தோயும் நாத குறமகள் அணையச் சூழ நீத கரமிசை உருவேலா அருளில் சீர் பொய்யாத கணபதி திரு அக்கீசன் வாழும் வயலியின் அழகு கோயில் மீதில் மருவிய பெருமாளே. அமரர் கீசன் ஆன சசிபதி மகள் மெய்த்தோயும் நாத குறமகள் அணையச் சூழ நீத கரமிசை உருவேலா அருளில் சீர் பொய்யாத கணபதி திரு அக்கீசன் வாழும் வயலியின் அழகு கோயில் மீதில் மருவிய பெருமாளே. விமல ஜோதி ரூப இமகர வதனத்தாலும் நாதம் முதலிய விரவுற்றாறு கால்கள் சுழல் இருள் குழலாலும் வெயிலெப்போதும் வீசும் அணிவளை அணிபொன் தோள்களாலும் வடுவகிர் விழியில் பார்வையாலும் இனியிடப்படுவேனோ. வயலியின் அழகு கோயில் மீதில் மருவிய பெருமாளே இனியிடப்படுவேனோ. முருகா. விமல ஜோதி ரூப இமகர வதனத்தாலும் நாதம் முதலிய பிறவுற்று ஆறு கால்கள் சுழல் இருள் குழலாலும் வெயில் எப்போதும் வீசும் அணிவளை அணிப்பொன் தோள்களாலும் வடுவகிர் விழியில் பார்வையாலும் இந்நீடர் படவேனோ முருகா. சமரில் பூதம் யாழி பரி பிணி கனகத்தேர்கள் யானை அவுணர்கள் தகர கூர்கொள் வேலை விடுதிரல் உருவோன் சமூக பேய்கள் வாழியென எதிர்ப்புகழ காணில் ஆடு பரிபுர சரணத்தேக வீர அமை மன மகிழ்வீரன் அமரர் கீசனான சசிபதி மகள் மெய்த்தோயும் நாதன் குரமகள் அணையச் சூழ நீதன் கரமிசை உருவேலன் அருளில் சீர் பொய்யாத கணபதி திரு அக்கீசன் வாழும் வயலியின் அழகு கோயில் மீதில் மருவிய பெருமாளின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். பழனாபுரி இறைவன் திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சரம். வயலூர் வெள்ளலுக்கு அரோகரா. குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சரம். குருநாதர் வாரியார் திருடலே சரம் சரம். பழனாபுரி இறைவனின் திருப்பாதங்களுக்கு சமர்ப்பணம். முருகா முருகா முருகா.